வணக்கம் சோழ நண்பர்களே, 2025 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் 11ஆம் இடத்திற்கு சஞ்சரித்து குரு மற்றும் புதனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. ராசியில் செவ்வாய் மற்றும் கேதுவனுடைய சேர்க்கை இருக்கும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகுந்த உற்சாகத்தோடு காணப்பட்டு வருவீங்க. ஒரு பரபரப்பான மனநிலையிலே எப்பவுமே இருப்பீங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கை நோக்கியே ஓடிக்கொண்டு இருப்பீங்க. மனம் ஓயாது பலவித சிந்தனைகளில் மூழ்கியே இருக்கும். ரொம்பவுமே நுட்பமான செயல்திறன்களை வெளிக்காட்டுவீங்க. கோபம், டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிற நிலை இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. நீங்களே அமைதியாக இருக்கணும்னு நினைச்சாலும் கூட கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சங்கடங்களை வளர்த்து கொண்டு தான் இருப்பாங்க. அல்லது எங்கோ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தேவையில்லாமல் நீங்கள் அதில் சம்மந்தப்படுற மாதிரியான சங்கடங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதிலும் அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டி சிறப்பான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். ஆனால் அதே நேரம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது தேவையில்லாத சங்கடங்களையும் எரிச்சல் போன்ற உணர்வுகளையும் அடிக்கடி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றது அவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். பேச்சுவார்த்தைகளில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். எடுத்த முயற்சிகளுக்கு தக்க பலன்களை பார்க்க முடியும். விடாமுயற்சியோடு சில காரியங்களை செயல்பட்டு வருவீங்க. கடந்த சில மாதங்களாக முயற்சி செய்து கொண்டிருந்த விஷயங்களுக்கும் இப்போதைய நிலையில் ஒரு நல்ல பலன்களை பார்க்க முடியும். சொத்து சுகங்கள், வீடு, வாகனம் போன்ற விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தவே செய்யும். சிலருக்கு இல்லைங்கிறது பிரச்சனை இருந்தால் சிலருக்கு காசு பணங்கள் இருக்கிறதே பிரச்சனையாக இருக்கும். ஸோ காசு பணம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சேமிப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கடன் போன்ற விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கதே நல்லது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றதே நல்லது. பொது விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் ஒன்று சொல்ல மற்றவங்க ஒன்று சொல்லுவமாக மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு வெளி விஷயங்கள் காரியங்களில் பெரிய அளவில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கையே தனக்கு உதவி அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரங்களுக்கு தற்போதைய நிலை. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பொதுவாகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த தனிமை சார்ந்த விஷயங்கள், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், anmeegam, அறிவியல் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். ஒரு தேடல் மனப்பான்மையோடையே இவங்க இருந்து வருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. பிரயாணங்கள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சில பிரயாண பிரியர்களாகவே இந்த மாதம் இருந்து வருவாங்க. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சிறப்புகளை எதிர்பார்க்கலாம். என்னென்னா சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் ரொம்பவுமே கண்டிஷனாக இருப்பீங்க. ரொம்பவுமே கரார் தேர்வரிகளாகவும் ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நிறைய விஷயங்கள்ல இருப்பீங்க. உங்களையே அறியாமல் கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் நிதானித்து விட்டு கொடுத்து செல்றது நல்லது. மற்றபடி காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. எடுத்த காரியத்தை சிரமப்பட்டாவது முடித்து காட்டுவீங்க. எத்தனை பேர் எவ்வளோ டென்ஷன் கொடுத்தாலும் சரி, நான் நினச்சதை முடித்து காட்டுவேன் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ காரியங்களில் ரொம்பவுமே முனைப்போடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவுமே ப்ரெஷர் போட்டுக்காமல் நிதானித்து செயல்படுறது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாகவே இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளும் ஒரு சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கலவையான நிலைகள் இருக்கும். அப்பப்போ சாதகமான அமைப்புகளும் எதிர்பார்க்கலாம். சில நேரங்கள் கொஞ்சம் ஆப்போசிட்டாக செயல்பட்டு வரும் செய்வாங்க. இருந்தபோதும் பாதகமான நிலைகளில் எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. தந்தை வகையில் ஒரு கலகலப்பான சமாச்சாரங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. பெற்றோர்களும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாகவே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையிலிருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறைய ஆரம்பிக்கும். உடன்பிறப்புகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. அவங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. பொதுவாக உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளும் சுமூகமான மாற்றங்களையும் எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் மனசிற்பத்தனம் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையும் தேவைப்படும். சரி தவறு நல்லது கெட்டது நியாய தர்மம் போன்ற விஷயங்கள்லாம் எதுவும் பெருசாக இடப்படாது. எல்லா கால சூழ்நிலைகள் அப்படின்னு நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லது. இல்லைன்னா எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன ரீதியான எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். காதல் விஷயங்கள் ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான நிலைகளிலே செயல்படுது. இது போன்ற விஷயங்களில் மனநிலையில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் எதிர்பாராத ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பார்க்க முடியும். குறிப்பாக குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கல்வி தேவைகள் பூர்த்தியாகும். ரொம்பவுமே நுட்பமான விஷயங்களில் மாணவர்கள் ஈடுபட்டு வருவாங்க. அவங்களுடைய தனித்திறமைகளை வெளிக்காட்டி வருவாங்க. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். இப்போ மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடன் இருப்பவங்க மாணவர்களோடு தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க.
உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். பெரும்பாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களோட அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதுவும் இந்த காலகட்டங்களில் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டும்படாமலும் தொட்டு தொடாமலும் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தலைப்பகுதிகள் வரக்கூடிய சங்கடங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் அடிக்கடி தலைவலி, டென்ஷன் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டே தான் இருக்கும். அதே போல் உஷ்ண ரீதியான தொந்தரவுகளையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை. பொதுவாக சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸோடு இருக்கிறது நல்லது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சிறப்பாகவே அமையும். ரொம்பவுமே டெக்னிக்கலாக எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய செயல்திறனை முழுவதாக வெளிக்காட்டவும் முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய விஷயங்கள், காரியங்கள் சிறப்பாக இருந்தாலும் கூட மற்றவங்க வகையில் தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கவே செய்யும். வேலை பளுவை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அவசரம் இல்லாமல் நிதானித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.